இந்த ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அதான் பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து, ஏப்ரல்னா புரியும், ஏப்ரல் ஒன்று, ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பது அந்த அந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்கும். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பன்னிரெண்டாம் வீட்டில் எல்லா கிரகங்களும் ஆரம்பத்தில், அதாவது ஐந்து கிரகங்களுடைய அபாயம் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ அப்போது மண்டை குழம்பு மென்டலாயிருதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் வரும்பொழுதெல்லாம் ஒரு குழப்பம் உங்களுக்கு வந்துடுது. இது மாத பலனா, சனி பயிற்சியா, ராகு பயிற்சியா? கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது என்ன ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று சொல்கிறீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆஃபீஸ் போகும்போது ஒரு சட்டை போட்டு போகிறீங்க, வீட்டில் இருக்கும்போது ஒரு சட்டை போட்டிருக்கீங்க, விழான்னா ஒரு சட்டை போட்டுக்கிறீங்க. அந்த மாதிரி தான் மாத பலன்கள் அப்படிங்கும்போது அந்த கான்செப்ட் மாறும், சனிப்பெயர்ச்சி பலன்கும் போது கான்செப்ட் மாறும். நீங்கள் ஓவராலாக இயருக்கு பார்க்கறது வேற, மந்த்துக்கு பார்க்கறது வேற. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. மேலே போகிற டைட்டில் பாருங்க, மீனம்னு ஒன்று உள்ள போயிடுறீங்க, அது என்னன்னு பார்த்துட்டு போங்க மீனா. அதனால அந்த குழப்பங்கள் எல்லா வீடியோலையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. பெரும்பாலான பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, குழப்பமா இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளோட எப்பயும் ஒரே மாதிரி தான். ஸோ அப்போது இந்த ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அதான் பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்குமே சார் எல்லாரும் மாசி பங்குனின்னு போவாங்க. சரி, எல்லாம் ஊரே அப்படி மாசி பங்குனின்னு போகிறாங்க, நம்ம இங்கிலீஷ் மாதத்தில் போவோம். ஏன்னா நான் பெரும்பாலும் மக்களுக்கு புரியுற மாதிரி ஒரு ஆளாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். என்ன எனக்கு நிறைய பேர் இளைஞர்கள் இன்றைய ஜென்ரேஷன்ஸ் தான் பார்க்குறாங்க என்னுடைய வீடியோஸ். ஸோ அப்போ அவங்களுக்கு நான் போய் எதையும் குழப்ப விரும்பலை. ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து, ஏப்ரல்னா புரியும், ஏப்ரல் ஒன்று, ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பது அந்த அந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்கும். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பனிரெண்டாம் வீட்டில் எல்லா கிரகங்களும் ஆரம்பத்தில், அதாவது ஐந்து கிரகங்களுடைய அபாயம் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஐந்து கிரகங்கள் அபாயம். என்ன ஐந்து கிரகங்கள் அபாயம்? ராசிக்கு மீனத்திலே பன்னிரெண்டாம் வீட்டிலே உங்களுக்கு யார் யார் இருக்கிறார்? உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார், புதன் இருக்கிறார், அதோட சேர்ந்த சனி இருக்கிறார். எல்லாருமே அங்க இருக்காங்க. சூரியன் இருக்கிறார், எல்லாருமே அங்க இருக்காங்க. ஸோ சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்போது நடந்து முடிகிறது. ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து முதல் பதினான்கு நாட்கள், அதாவது ஏப்ரல் பதினாலு வரைக்குமே சூரியன் வந்து மேஷத்தில் உச்சம் பெறும் வரை ஐந்து கிரகங்கள் மீனத்தில் இருக்கும். உலகத்துக்கே பெரிய சேலஞ்சான டைம் இந்த ஐந்து கிரகங்கள் ஒரு டப்பால மாற்றுறது தான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஐந்து கிரகங்கள் நம்மளை என்னெல்லாம் பண்ண போகுதுங்கிறத பார்க்கணும்.
ஒரு மனிதன் வந்து ஏதேனும் ஒரு கேரக்டராக இருக்கணும். அதாவது வந்து ஒன்று ஜாலியாக இருக்கணும், இல்லை ஜோலியாக இருக்கணும். சிம்பிள், அவ்வளோதான். ஒன்று ஜாலியாக இருக்கணும், இல்லை ஜோலியாக இருக்கணும். நான் ஜாலியாகவும் இருப்பேன், ஜோலியாக முடியாது. ரெண்டும் ஒரு துருவம் தான். ஒன்று வேலை பார்க்கணும், இல்லை ஜாலியாக இருக்கணும். இப்போ பிரச்சனை என்னன்னா, சுக்கிரன் ஒரு பக்கம் உங்களை வந்து ரொமான்ஸ் நோக்கி கூப்பிடுவார், வா வா வந்து லவ் பண்ணுன்னு கூப்பிடுவார். சனி ஒரு பக்கம் உங்களை வா தொழில் பண்ணு, தெய்வத்தால் ஆகாதிரிடம் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிம்பாரு. இவர் ஒரு பக்கம் அந்நியன் அம்பி ரெமோலாம் இருக்காங்க பாருங்க. எல்லா கேரக்டரும் ஒரே இதில் போட்டு டப்பால போட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். ஸோ அப்போது மண்டை குழம்பு மென்டலாயிருதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும்னா டைவர்ஷன். திடீர்னு படி படிக்கணும்னு தோணும், திடீர்னு படம் வரையணும்னு தோணும், திடீர்னு எழுதணும்னு தோணும், திடீர்னு என்னென்னமோ தோணிக்கிட்டே இருக்கும். இந்த எண்ணங்கள் இருக்கு பாருங்க, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுநூறு எண்ணங்கள் வருகிறதாம். சராசரி மனிதனுக்கு ஒரு நாளைக்கு அறுநூறு எண்ணம் வருதாம். நான் பைக் வாங்கணும், ஒரு நாள் வாங்குவோம், நான் காரில் போகணும், ஒரு நாள் போவோம், நம்ம இது மாதிரிலாம் கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு பாண்டிச்சேரி போனோம், ஒரு நாள் போனோம். ஏன் குருஜி உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா? அப்புறமா சொல்கிறேன், ஏன் ராசி ரொம்ப சொல்கிறேன். ஸோ அப்போ மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே என்ன அப்படின்னா, ஏன் அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அதெல்லாம் சொல்கிறேன்னா, ரெண்டு குடையவன் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட சேர்ந்திருக்கான். ஏற்கனவே சுக்கிரன் உச்சம் பெற்றாலே ஒரு மாதிரி, இதுல ராகுவோட சேர்ந்தா மாதிரி மாதிரி. ஸோ இவர்கள் அத்தனை பேரும் இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நான் சொல்லியிருந்தேன் பன்னிரெண்டாம் வீடுங்கிறது இல்லற சுகம், பன்னிரெண்டாம் வீடுங்கிறது கட்டில் சுகம் போன்ற ஒரு மனிதனுடைய என்ன சொ அயன சயனஸ்தானம்னு பேரு, தூக்கம் அதெல்லாம். ஸோ அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும்பொழுது டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படுகிறது, படுத்த தூங்குறதே கிடையாது. இன்னைக்கு எல்லாருக்கும் பிபி, எல்லாருக்கும் பிபி. காரணம் ஒரே ரீசன் என்னன்னா யாருமே தூங்குறது கிடையாது. அதை தூக்கமின்மைங்கிற ஒரு வியாதியால தான் பிபி வந்தால் சுகர் வரும், சுகர் வந்தால் ஹார்ட் அட்டாக் வரும். அந்த மாதிரி எல்லாருடைய துவக்க நோயாகவும் இந்த தூக்கமின்மை தான் இருக்கு. இந்த தூக்கமின்மை வந்து என்னவா இருக்கு அப்படின்னா, பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வரும்பொழுது டிப்ரெஷன். சார், மனதை ஒருநிலைப்படுத்தாதவர்கள் யாரும் அந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதில்லை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இன்றைய நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை தெரியுமா? சந்தோஷமா இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க பார்ப்போம். நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கணும், அதுதான் தேவை. அது இருந்ததுன்னா என்னைக்கு வேணா நீங்க சந்தோஷமா இருக்கலாம். இது தெரியுமா? நிறைய பேருக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு யானை வேணும், சந்தோஷமா இருக்கிறதுக்கு கப்பல் வேணும், ஏரோப்ளேன், எது வந்தாலும் சந்தோஷப்படுத்தாது உங்களை. நீங்களா சந்தோஷப்படுத்தா சந்தோஷப்படாத வரைக்கும் உங்களுக்கு அது சந்தோஷம் கிடையாது. ஸோ ஏப்ரல் மாத பலன்கள் பன்னிரெண்டாம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுகிறது. பனிரெண்டில் இருந்த இத்தனை கிரகங்களுமா ஏழாம் பார்வையா என்ன பார்க்கிறாருன்னா, மொத்தமா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்துடுறாங்க. ஆறாம் இடம் என்பது வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம். ஸோ யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ அவங்களுக்கு கம்பல்சரி வேலை கிடைக்கும். கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நான் வாழ்ந்து காட்டுவேன்.
சார் நிறைய பேர் இன்னைக்கு வந்து வேலைக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை அது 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 வந்து அது கிடைக்காதவனுக்கு தான் தெரியும். வேலை இருக்கும்போது வேலையோட அருமை தெரியாது. வேலை இருக்கும்போது நம்ம என்ன நினச்சிப்போம்னா, அட போடா நம்ம திறமைக்கு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வேலை. ஆனால் வேலை போயிடுச்சுன்னா தான் தெரியும் நம்மளுடைய மரியாதை என்ன அப்படிங்கிறது. வேலை இருக்கிறோம், ஆணினுடைய ஒரு ஆணினுடைய முதுகெலும்பு என்ன, ஒரு பெண்ணினுடைய முதுகெலும்பு என்னன்னா வேலை தான். வேலை இருக்கிறவங்களுக்கு தான் இந்த தைரியம் வரும், வாழ்க்கையை வாழ்றதுக்கான தெம்பு வரும், துணிச்சல் வரும். வேலையே போயிடுத்துன்னா உங்களுக்கு அந்த தைரியம் போயிடும். ஸோ அப்போ அந்த வேலை வந்து எப்படி கிடைக்க போகிறது? நீங்கள் போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்க போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்க யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த கேட் எக்ஸாமு, ஜிட் எக்ஸாம் என்னென்னமோலாம் சொல்கிறாங்களே, அந்த எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணுறதுக்காக எழுதுறவங்க அவங்க அத்தனை பேருக்கும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஆறாம் இடம் ஆறாம் இடம் என்பது சத்ருஜெயம், எதிரிகளை வெற்றி பெறும் இடம். அந்த ஆறாம் இடத்தை இத்தனை பேர் சார்ந்து பார்க்கும்போது நான் வாழ்க்கையில எதெல்லாம் தாண்டி குதிக்கணும்னு நினைச்சனோ அது எல்லாத்தையும் நான் தாண்டி குதிச்சிடுறேன். மேஷராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய விஷயமே அதுதான். வாழ்க்கையில எதெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. இந்த வரு இந்த மாசம் இந்த கடன் அடைச்சிடும், டார்கெட் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. உலகத்திலேயே ரொம்ப மோசமான விஷயம் எதுன்னா கடன் தான். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்கிறான். அப்போ இலங்கை வேந்தனே கலங்குற அளவுக்கு கடன் பட்டார் நெஞ்சம் போல்னு கம்பர் வர்ணிக்கிறார். இந்த ஆறாம் இடம் என்பது கடன். அந்த கடனை சரி பண்றார் சுவாமி. உண்மைன்னு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்னோட இஎம்ஐலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் யோசித்தேன். இப்போ நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்போது தான் யோசிக்கிறேன், வாழ்க்கையில பத்து வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். உண்மையிலேயே சார், நீங்கள் யார்கிட்டயாவது ஒரு இப்போ ஒரு எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுதுன்னா காயம் ஒரு லட்ச ரூபா கொடுங்கன்னா கொடுப்பார். அல்லது அதிகபட்சம் அவ்வளோ செலவு கூட நமக்கு தேவையில்லை, அவசரமாக ஒரு வாடகை கட்டணும், இவ்வளோ ஆகும், பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஆகும், ஆ கொடுக்குறாரு. மரியாதைக்கு பத்து நாளில் திருப்பி கொடுக்குறோம். இது வரைக்கும் ரிலேஷன்ஷிப் நல்லா தான் போயிட்டு இருந்தது. நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டிஸ்லாம் அப்படி தான் போயிட்டு இருந்தது. நம்ம பேங்க்ல போய் ஒரு லட்சம் கேட்டால் ஏன் உங்கள் எலிஜிபிலிட்டிக்கு பத்து லட்சம் ஒரு மெட்டு கொடுத்து விட்டுறான். அந்த அதை வாங்கி எல்லாம் போண்டா வாங்கி தின்னுட்டா ஒரே ரெண்டு மாசத்துல அந்த பத்து லட்சமும் சுவாஹா. எத்தனை பேர் பர்சனல் வாங்கி உருப்படியாக செலவு பண்ணீங்க, விரல் விட்டு எண்ணிடலாம். அது பணம் இருக்கும்போது தெரியாது. அப்போ ஏன்னா நம்ம ரொம்ப நல்லவங்க, நமக்கு நிறைய ஆசை இருக்கு, நம்ம தங்கச்சிக்கு நகை வாங்கணும்னு நினைப்போம், அதை வாங்குவோம். எது எதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணி திரும்பி பார்த்தா அந்த பத்து லட்சமும் காலி. இப்போ இதுக்கு உட்காந்து பத்து வருஷம் நீங்கள் லோன் கட்டணும். அப்போதான் தெரியும் வலி. தேவையில்லாமல் கொஞ்சம் ஓவராக போயிட்டோமோ, அவன் உங்ககிட்ட கேட்டாளா எதுக்கு இது, அப்புறமா வட்டிக்கு கடன் வாங்கி அதை கொண்டு போய் விற்று செய்கூலி சேதாரம் எல்லாம் வேஸ்ட். இது மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆறாம் இடத்தை இத்தனை கிரகங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய கடனை அடைப்பீர்கள். கடன் அடைப்பதற்கான பொற்காலமாக இந்த மாதம் விளங்கும். அதே மாதிரி மாதத்தினுடைய இரண்டாம் பாகத்துல என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு வந்து இந்த சூரியன் வந்து உச்சமடைகிறார். ஐந்து கூடிய சூரியன் உச்சம் பெற்று உடம்புல உட்காந்துருக்கார். எதை நீங்க ஜெயிக்க, அதான் சொல்றேன், எதை நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க ஜெயிப்பீங்க. உலகத்திலேயே நாங்க நம்ம நினைக்கும் போது வெற்றி கிடைக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய விஷயம்.
வண்ணதாசன் எழுதுவார், வாழ்வினுடைய சுவாரஸ்யம் என்னவென்றால் நம்ம நினைக்கும் போது அது கிடைக்காம போறது தான் வாழ்வினுடைய சுவாரஸ்யம். ஆனா நினைக்கும் போது அது கிடைக்காம இருக்கும்போது அது மேல ஒரு வெறுப்பு தட்டிடும், சிச்சி இந்த பழம் பொழிக்கும் இடம். நமக்கு எப்ப நினைக்கிறோமோ அப்ப அது கிடைக்கணும். அது கிடைக்காம போறப்ப, ஆனா உங்களுக்கு இப்ப நினைச்சது நடக்க போகுது. ஐந்து கூடியன் உச்சம் பெறுகிறான். பிள்ளை இல்லாதவருக்கு குழந்தை கிடைக்க போகுது. பன்னிரெண்டுல ஏற்கனவே ஆமா சார் பின்ன நடக்காதா, பன்னெண்டுல தான் எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறது ஆபத்து. மூன்றாவது விஷயம், ஸோ மேஷராசிக்காரர்கள் வம்பு தும்புகளில் செல்லக்கூடாது. யாருக்கேனும் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் போய் பஞ்சாயத்து பண்ணுறது, நீங்கள் போய் இது நாட்டாம பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணீங்கன்னால் உங்களுக்கு ஆபத்து. பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும் பொழுது தேவையில்லாமல் ஒருத்தர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும். அது கட்ட பஞ்சாயத்து தான் ஆகும்னு நான் சொல்லலை, அது போலீஸ் ஸ்டேஷன் தான் ஆகும்னு நான் சொல்லலை. பட் ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகும். இதுதான் முக்கியம். ஸோ அப்போ மேஷராசிக்காரர்கள் ஐவிஎஃப் ஐயுஐ போன்றவை செய்யாமல் இருக்கலாம். ஏப்ரல் மாதம் எண்டுக்குள்ளே உங்கள் காதலின் காரணமாகவே உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய அருளாசிகள் போன்றவையெல்லாம் கிடைக்கும். ஸ்வீட்டெடு கொண்டாடு, ஜாலியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.